வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். இப்போ என்னிடத்துல ஜோசியம் பார்க்க வர்றவங்க எல்லாருமே, சாமி நான் எல்லாம் இது நாள் வரையிலும் நான் நல்லா இருந்தேன், இப்போ குறிப்பிட்ட காலமாக சமீப காலமாக நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னன்னே எங்களுக்கு தெரியல, வீட்டில் யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் திரும்பி பார்த்தா யாருமே இல்லை, ஏதாவது வேலைகள் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது, ஆனால் அந்த இடத்துக்கு போய் பார்த்தா எந்த ஒரு இதுவுமே எங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது இல்லை, எங்களுக்கு யாரோ ஏதோ பண்ணிட்டாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்ட்டு எங்கிட்ட நிறையா பேர் கேள்வி கேட்குறாங்க ஜோசியம் பார்க்க வர்றவங்க. அதுக்கு காரணம் என்னன்னா சத்ரு தோஷம். சத்ரு தோஷத்தினால் ஏற்படக்கூடிய செய்வனை தோஷம். இது வந்து ஜாதகத்தில் வந்து ஆறாம் இடமும் பாதகாதிபதியும் லக்னாதிபதியும் சம்மந்தப்பட்டிருந்தா சத்ரு தோஷத்தினால அவங்க பிடிக்கப்படுவாங்க. ஒரு மோசமான காலம், ஏழரை சனி, அஷ்டம சனி காலம், ஒரு அஷ்டமாதிபதியோட திசாபுத்தி நடக்கும்போது அல்லது ஆறு கூடியவனோட திசாபுத்தி நடக்கும்போது இந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு எதிரிகள் மூலமாவோ அல்லது வேற ஏதாவது ஒரு காரணத்தினாலேயோ அவங்களுடைய காரியங்கள் எல்லாம் இது மாதிரி தடைபடும். இரவுல வந்து யாரோ வீட்டில் உலாத்துற மாதிரி உலாவுற மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு பிரம்ம மாதிரி தோணும். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சத்ரு தோஷம். சத்ரு தோஷத்தினால் ஏற்படக்கூடிய செய்வினை தோஷம். இது எப்படி ஏற்படுது அப்படின்னா, சந்திரனும் ராகுவும் ஜாதகத்தில் சேர்ந்திருந்தா அது அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் அந்த மாதிரி ஒரு மைண்ட்ல நம்மளுக்கு தோணும். அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா ல லக்னாதிபதியும் ஆறு குடைவனும் பாதகாதிபதியும் சம்மந்தப்பட்டு உட்கார்ந்தா சத்ரு தோஷத்தினால் ஏற்படக்கூடிய செய்வினை தோஷங்கள் அவங்கள தாக்கும். இதை வந்து முழுக்க முழுக்க நம்ம கிளீன் பண்ணணும்னா கிளியர் பண்ணணும்னா சக்தி பூஜைகள், துர்க்கை பூஜைகள் செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும். கணபதி ஹோமம், மகா சுதர்சன யாகம், தேவி பூஜை இதெல்லாம் செஞ்சோம்னா இந்த சத்ரு தோஷத்தினால் இருக்கக்கூடிய செய்வினை தோசை கம்ப்ளீட்டாக கிளியர் ஆயிரும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளோட தாக்கம் வந்து குறைஞ்சு அவங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்ற பாதைக்குள்ள போவாங்க. அது காரணம் யாகங்கள் தான், பூஜைகள் தான். துர்க்கை பூஜை அல்லது காளி பூஜை, அப்புறம் கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், தேவி பூஜை, இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சத்ரு தோஷத்தினால் ஏற்படக்கூடிய செய்வினை தோசையெல்லாம் விலகி வாழ்க்கையில ஏற்றம் ஏற்படும், சுபிட்சம் ஏற்படும். வாழ்க வளமுடன்.